ஸ்ரீகாந்தா அவன் வந்து ஏதோ கொக்கைன் பயன்படுத்தினான்றது என்னோட பிரச்சனை இல்லை, அது சமூக பிரச்சனை, அதுவும் கலைக்கப்பட வேண்டியது தான். ஆனால் நேரடியான போதைகள் என்னை பாதிக்குது. எங்க பாரு மூளைக்கு மூளை வந்து கடையை திறந்து மூத்திரத்தை விற்கிறான், குடிச்சிட்டு பாரு. இதுங்க போதைப் பொருள்லாம் நீங்கள் என்ன சார் டெஃபினேஷன் வைக்கிறீங்க கவர்மெண்ட்டு? நீங்கள் விற்கிற சரக்கை தவிர, நீங்கள் விற்கிற டாஸ்மாக் சரக்கை தவிர மிச்சம் எல்லாம் உங்களுக்கு போதையா? சரி, எளிய மக்கள் கிட்ட கையில் இன்னைக்கு கஞ்சா கிடைக்குது. இன்னைக்கு ஆயுத கலாச்சாரம் தமிழகத்தில் பெருகி இருக்கு. அவன் கத்தியில் கேக்கு வெட்டுறான் அப்படின்னா அதோட பின்னணி என்ன? போதை தானே. நேரடியாக என் வீட்டை பாதிக்கிற, என் வீட்டு பெண்களை பாதிக்கிற, என் குடும்பங்களை பாதிக்கிற, என் அண்ணன் தம்பியை பாதிக்கிற விஷயங்கள்ல அரசு என்ன சார் நடவடிக்கை எடுத்துக்குது? இதுக்கு இடையில இந்த ஒரு ஆங்கர், ஒரு பாடகி சுசித்ராவா, யார் யார் வீட்டில் வந்து வெள்ளித்தட்டில் கொக்கைன் பரிமாறப்படுகிறது அப்படின்னாங்க.
சுசித்ரா, ஆமா, முன்னணி நடிகர்கள் எல்லாருமே அதுல வந்தாங்க. தனுஷ், kamal haasan உட்பட பல நடிகர்களை அவங்க நேரடியாகவே சொல்லியிருக்காங்க.
விஜய் வரல.
விஜயும் அந்த லிஸ்ட்ல இருக்காரு.
ஒரு பெண் இந்த மாதிரியான விஷயங்கள் இங்கே நடக்குது அப்படின்னு சொன்னான்ல, அரசாங்கம் என்ன பிடுங்குன நீ? சார் நீ வந்து விஜயை போய் விசாரணை பண்ணு, தனுஷை விசாரணை பண்ணு, அவனை பண்ணு இவனை பண்ணலாம் நாங்கள் கேட்கல சார். அட்லீஸ்ட் அந்த சொன்னாங்கல்ல அந்த அம்மா ஆந்திராவிலேருந்து கஞ்சா வரதா சொல்கிறாங்க. சிலப்போ இங்கே நம்ம கம்பம் தேனி அந்த பக்கம் ஏதாவது இருந்து வரதா சொல்கிறாங்கல்ல. ஏன் தமிழ்நாடு போலீஸ் ஆந்திரா கூட போக மாட்டேங்குது? உகாண்டா வரைக்கும் போயிட்டீங்க, ஏதோ ஜான் முழங்கூட ஜான் வரைக்கும் போயிட்டீங்களே, ஏன் இதில் ஏன் கண்டுபிடிக்க மாட்டீங்க? அப்போ இதுக்கு நீங்கள் ஆதரவாக இருக்கீங்களோ, இல்லை இங்கே இருக்கிறவங்க ஆதரவாக இருக்காங்களோ அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? 32 லட்சத்துக்கு என்ன சார் தங்கமாக சார் இருக்குதாங்க தோண்டி எடுக்கிறதுக்கு? அப்போ என்ன மாதிரி கம்பெனி என்னென்ன நடவடிக்கையில் ஈடுபட்டால், ஒத்துழைத்தால், ஒருங்கி போனால், வந்து ஜல்சா பண்ணால் நீங்கள் அவ்வளோ பே பண்ணுவீங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்கள் இன்றைக்கி இப்போ பல நடிகைகள் வந்துங்க,
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் புரட்சி தமிழகம் கட்சி தலைவர் வழக்கறிஞர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார். இப்போ கடந்த ஒரு சில தினங்களா தமிழகத்துல ஒரு பரபரப்பு அப்படிங்கிறத தாண்டி ஒரு அதிர்வலையை உருவாக்கி இருக்கக்கூடிய விஷயம் வந்து போதைப் பொருள் அப்படிங்கிற ஒரு விஷயம், கொக்கையின் விவகாரம் தான். குறிப்பா நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் கைது செய்யப்படுறாங்க. இப்போ வந்து கிருஷ்ணா அவர்களும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த போதைப் பொருள் விவகாரம் எப்படி பாக்குறீங்க?
இல்லை இப்போ உங்களுக்கு இப்போ தான் அதிர்ச்சியா சார்? நான் பல தடவை தமிழகத்தில் பல பேர் சொல்கிறேன், நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன், என் வீடு வரை போதை வந்துடுச்சு.
இல்ல, இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்னா முதல் முறையாக ஒரு நடிகர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
உங்களுக்கு நடிகை நடிகைன்னா உங்களுக்கு பெருசாக தெரியும். நான் ஒரு சாமானியன், என் வீடு வரை போதை வந்துடுச்சு.
எங்கள் அம்மா வீட்டு வராண்டாவில் வச்சுக்கிற குண்டானை திருடின்னு போகிறான், பித்தளை அண்டாவை திருடின்னு போகிறான். அண்டாவை திருடுறதுக்கு அமெரிக்காவிலேருந்து வரானா, இல்லை வேறு ஸ்டேட்லேருந்து வரானா? என் ஊரில் இருக்கிறவன் சொந்தக்காரன், வந்தவன் போனவன், சின்ன பசங்க இந்த கஞ்சாவுக்கு அடிமையாகி வீட்டில் கிடக்கிறதெல்லாம் திருடி போகிறானுங்க. எங்கள் வீடு இல்லை, இந்த மாதிரி பல வீடுகள் இல்லை. இப்போ ஒரு பித்தளை குண்டான எடுத்து போயிடுறான். என்ன ஒரு 400 ரூபா, 300 ரூபா, 500 ரூபா இருக்கும். இதுக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அலைவாங்களா? கருமத்தை இதோடு எடுத்து எதை வச்சா பிளாஸ்டிக்கை வை, அப்படி இல்லைன்னா எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வை. வெளியில் பகல் டைமில் தண்ணி கிண்ணி கை கழுவுறதுக்கு மூஞ்சி கழுவுறதுக்கு தண்ணி வைக்கிறோம்னா அது முடிஞ்ச பிறகு நைட் எடுத்து உள்ளே வச்சிரு, எதுக்கு அப்படின்ற நிலைக்கு வந்து நம்ம வந்துட்டோம். இன்றைக்கு தமிழகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல வீடியோக்கள் வருது இல்லை. இப்போ என்னது, ஏறுனா ஜெயிலு, எடுத்தா பெயிலு அப்படின்னு ஒரு மாணவன் ஒரு ஹெச்எம் கிட்ட, ஒரு வாத்தியார்கிட்ட டைலாக் பேசுகிறான். அவங்க தாத்தா கூட இருக்கார், அவங்க தாத்தாவையும் கண்ணாமண்ணான்னு பேசுகிறான். பசங்க, பொம்பளை பசங்க யூனிஃபார்மோட பீர் குடிக்குதுங்க. அது ஒரு விளையாட்டாக குடிக்கிறதா கூட பல பேர் சொல்கிறான்னு வச்சுங்களேன். விளையாட்டாக அவன் பிள்ளைக்கு வாங்கி கொடுத்துருவானா, அவன் பொண்ணுக்கு வாங்கி கொடுத்துருவானா? அப்போது பொம்பளை பசங்க போய் சரக்கு வாங்கின்னு வருது கடையில். போதையால் பல இன்னல்கள் வருது. போதையால் இங்கே 11% தமிழகத்தில் ஆண்கள் ஃபீஸாக போயிருக்கான் அப்படிலாம் நீங்களே சொல்கிறீங்க. அப்படி இருக்கிற போது இந்த போதை என்னை டைரக்டாக பாதிக்குது சார். ஒரு ஸ்ரீகாந்தா அவன் வந்து ஏதோ கொக்கைன் பயன்படுத்தினான்றது என்னோட பிரச்சனை இல்லை, அது சமூக பிரச்சனை, அதுவும் கலைக்கப்பட வேண்டியது தான். ஆனால் நேரடியான போதைகள் என்னை பாதிக்குது. எங்கே பாரு மூளைக்கு மூளை வந்து கடையை திறந்து மூத்திரத்தை வைக்கிறான், குடிச்சிட்டு பாரு இதுங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர, ஏன்டா இப்படி போய் குடிச்சிட்டு ஏன்டா இப்படி பண்ணுறீங்கன்னு யாரும் சொந்த புள்ளையை திட்டுறதில்ல, சொந்த புருஷனை திட்டுறதில்ல. மூளைக்கு மூளை திறந்து வச்சிடறானுவா, மூத்திரத்தை குடிச்சிட்டு வந்து நிற்கிறானுவா, அப்படி தான் அரசாங்கத்தை சொல்கிறாங்க. அப்போ இன்றைக்கு சரி, நான் ஒன்று கேட்குறேன் சார், போதைப் பொருள்லாம் நீங்கள் என்ன சார் டெஃபினேஷன் வைக்கிறீங்க கவர்மெண்ட்டு? நீங்கள் விற்கிற சரக்கை தவிர, நீங்கள் விற்கிற டாஸ்மாக் சரக்கை தவிர மிச்சம் எல்லாம் உங்களுக்கு போதையா? சரி, எளிய மக்கள்கிட்ட கையில் இன்றைக்கி கஞ்சா கிடைக்குது. சாதாரணமாக இன்றைக்கி ஒரு 10 இளைஞனை பிடிச்சோம்னா அதில் 5-6 பேர் இந்த பழக்கத்துக்கு ஆளாகி இருக்கிறதா சொல்கிறாங்கல்ல சார். இவனுங்க சைஸை பார்த்தீங்கனாலே இவன் நார்மல் மனுஷன் மாதிரி இருக்கானா சார்? இன்றைக்கு இளைஞர்கள் பல பேர் நார்மலாக இருக்கானா? அவனை பார்த்து அவன் பக்கத்தில் ஒரு பயம் இல்லாமல் ஒரு கூச்சம் இல்லாமல் ஒரு 2 நிமிஷம் நம்மளால் நிற்க முடியுமா சார்? அதுக்கெல்லாம் பின்னணி எது சார்? இன்றைக்கி ஆயுத கலாச்சாரம் தமிழகத்தில் பெருகி இருக்கு. அவன் கத்தியில் கேக்கு வெட்டுறான், அப்படின்னா அதோட பின்னணி என்ன? போதை தானே. நேரடியாக என் வீட்டை பாதிக்கிற, என் வீட்டு பெண்களை பாதிக்கிற, என் குடும்பங்களை பாதிக்கிற, என் அண்ணன் தம்பியை பாதிக்கிற விஷயங்கள்ல அரசு என்ன சார் நடவடிக்கை எடுத்தது? இப்போது ஸ்ரீகாந்த் சரி, அவனை யாரும் நம்ம சரியில்லைன்னு சொல்லலாம், அவன் ஏதோ ஒரு பழக்கத்துக்கு போயிட்டான், கேட்டால் அந்த ஆள்லாம் சொல்கிறான், நான் ஒரு சினிமாவில் நினச்சேன், எனக்கு பேலன்ஸ் பேமெண்ட்டை கொடுங்கன்னா பேமெண்ட்டுக்கு பதிலாக இதை கொடுத்தாங்க. சரி, நானும் சார் எல்லாருக்குமே ஒரு டிப்ரெஷன் இருக்கும் சார். குறிப்பாக இப்போ இந்த நடிகர்கள் இருக்காங்களே, நடிகர் நடிகைகள், இவன் ஏன் வந்து அதிகமாக போதைக்கு போகிறான்? இன்றைக்கி டாப் மோஸ்ட் நடிகர்லேருந்து எல்லாரும், நான் சொல்லுவேன், ஒரு நடிகருக்கு கள்ளக்குறிச்சியிலேருந்து கல்வராயன் மலையிலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த மூலிகைகளை போட்டு கடுக்காய்களை போட்டு சரக்கு ரெகுலராக சென்னைக்கு வருதா இல்லையா? அப்போது பல பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க. பல நடிகர்களுக்கு பர்மனெண்ட்டாக ஸ்டார் ஓட்டர்களை சூட்டு இருக்கா இல்லையா சார்? அவன் வீடே பெரிய பங்களா, என்ன புடுங்கிறதுக்கு சார் அவனுக்கு தனியாக சூட்டு? அப்போ ஏதோ சம்திங் அங்கே நடக்குது. அந்த அந்த துறையே அப்படி தான். ஒரு பெண்ணை போய் ஈஸியாக தொற்ற முடியாது. ஒரு டைப்பிஸ்ட்டை போய் ஒரு ஸ்டெனோகிராஃபர் தொற்ற முடியுமா? ஒரு நடிகை ஒரு மேக்கப் மேன் போய் எங்கே வேணாலும் தொட்டுடலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அப்போது அதில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு மற்ற விஷயங்கள். இப்போ ஒரு பார்ட்டி வைக்கிறாங்க, அதில் வந்து சர்வசாதாரணமாக வந்து முதல்ல சரக்கு இருந்தது சினிமா துறையில், பார்ட்டினால சரக்கு இருந்தது. இப்போது கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகி அவங்க இன்னொன்றுக்கு போயிருக்கிறாங்க. அப்போது ஸ்ரீகாந்த் விஷயத்தில் அந்த ஆள் நான் சொன்னான், ஏதோ எனக்கு கூலி தரணுங்க, கூலி பதிலாக அதை கொடுத்தா நான் பழக்கமாயிட்டேன். இப்போ சட்டப்படியே வந்து நான் வந்து இதுக்கு அடிக்ட் ஆகிட்டேன், என்னால் அது இல்லாமல் இருக்க முடியல, நான் கன்சியூமராக மாறி அடிக்டாக மாறிட்டேன், என்னை வந்து நீதிமன்றமாக பார்த்து என்னை ட்ரீட்மெண்ட் கொடுங்க, நான் அதுக்கு ஒத்துழைக்கிறேன் அப்படின்னா அவனுக்கு வந்து பெயில் கொடுத்து அவனை எங்கேயாவது ஒரு இந்த டி அடிக்ஷன் சென்டரில் சேர்க்கறதுக்கான வாய்ப்பு சட்டத்தில் இருக்குது. நான் என்ன கேட்குறேன், அரசால் தடை செய்யப்பட்ட எந்த போதைப் பொருளை விற்றாலும் இல்லை கன்சியூம் பண்ணாலே ஒரு வருட சிறை, 10,000 என்னமோ இது நினைக்கிறேன் ஃபைன், ஒரு வருட சிறை இருக்குல்ல. ஏன்னா அரசால் தடை செய்யப்பட்ட கள்ளச்சாராயத்தை குடித்தவனுக்கு எப்படியா நீங்கள் 10 லட்சம் கொடுத்தீங்க? இப்போ சட்டத்துக்கு புறம்பு தானே அது, புறம்பா இல்லையா சார்?
கண்டிப்பா அப்புறம் பாடுது.
ஒரு மனிதாபிமான அடிப்படையில் கொடுக்குற நீ வேற. ஆனால் ஒரு சட்டத்திற்கு புறம்பா சட்டம் இருக்கு. நான் அரசால் தடை செய்யப்பட்டதை குடிச்சான்னா யூஸ் பண்ணான்னா அவனுக்கு ஒரு ஆண்டு சிறைன்னு இருக்கு. அது எப்படி சரியா இருக்கும் அப்போ? இல்லை நீங்கள் செஞ்ச தப்புக்கு 10 லட்சம் ஈடா? இப்போ கள்ளக்குறிச்சியில் ஒரு 3 பேர் அட்மிட் ஆகுறான். கலெக்டர் என்ன பண்ணணும்? சேம் சிம்டம்ஸில் 3 பேர் வந்திருக்கான், அதில் ஒருத்தன் செத்துருக்கான். வந்து இது வந்து இந்த மாதிரி நாங்கள் சஸ்பெக்ட் பண்ணுறோம். சாராயத்தை கர்மம் குடிச்சான்னு சொல்லாத, ஏதோ வந்து தடை செய்யப்பட்ட போதை வஸ்துக்களை இவர்கள் குடித்திருப்பதாக ஒரு தெரியுது, அது மேற்கொண்டு நாங்கள் ஆய்வு பண்ணின்னு இருக்கிறோம் அப்படின்னா அவன் ஜாவுக்கு போன பல பேர் குடிச்சு செத்துருக்க மாட்டான்ல. அப்போது உங்களுடைய போதைனா நீங்கள் என்ன கண் கொண்டு பார்க்குறீங்க? சரி, இப்போ வந்து ஸ்ரீகாந்தை பிடிச்சிங்க, அதுக்கப்புறம் இன்னொரு நடிகர் யார், ஸ்ரீகிருஷ்ணாவா, கிருஷ்ணா, அவனை பிடிச்சிட்டிங்க.
கிருஷ்ணா,
இதுக்கு இடையில இந்த ஒரு ஆங்கர், ஒரு பாடகி சுசித்ராவா, யார் யார் வீட்டில் வந்து வெள்ளித்தட்டில் கொக்கைன் பரிமாறப்படுகிறது அப்படின்னாங்க.
சுசித்ரா, ஆமா, முன்னணி நடிகர்கள் எல்லாருமே அதுல வந்தாங்க. தனுஷ், kamal haasan உட்பட பல நடிகர்களா அவங்க நேரடியாகவே சொல்லியிருக்காங்க.
விஜய் வரல.
விஜயும் அந்த லிஸ்ட்ல இருக்காரு.
சரி, ஒரு பெண் இந்த மாதிரியான விஷயங்கள் இங்கே நடக்குது அப்படின்னு சொன்னான்ல, அரசாங்கம் என்ன பிடுங்குற நீ? சார் நீ வந்து விஜயை போய் விசாரணை பண்ணு, தனுஷை விசாரணை பண்ணு, அவனை பண்ணு இவனை பண்ணலாம் நாங்கள் கேட்கல சார். அட்லீஸ்ட் அந்த சொன்னாங்கல்ல, அந்த அம்மா ஒரு அலிகேஷனை வச்சாங்கல்ல, ஏய் இந்த மாதிரி அவதூறு பரப்பாத, நீ இந்த மாதிரி சொல்கிறதால தமிழகம் முழுக்க ஏதோ போதை வஸ்துக்கள் இங்கே இருக்கிற மாதிரியும் அதை அரசு கண்டுக்காமல் இருக்கிற மாதிரியும் ஒரு நெரேட்டிவ் செட் ஆகும், நீ வா சார், நீ வா, என்னன்னு சொல்லு அப்படின்னு அரசாங்கம் கேட்டியா? ஒருத்தனுக்கு யூஸ் பண்ணால் பிடிச்ச, இவ்வளோ பேர் யூஸ் பண்ணதாக எனக்கு தெரியும், நான் ஐ விட்னஸ், அவங்க சொன்னார், எங்கள் மேக்கப் மேன் சொன்னார், என் கூட இருக்கிற ஆங்கர் சொன்னார், எங்கள் கேமராமேன் சொன்னாருன்னு சொல்லலை அந்த புள்ள, நான் பார்த்தேன், நான் ஐ விட்னஸ், எனக்கு தெரியும் இல்லை
அவருடைய கணவரும் அதுல இருக்காங்க, ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறத சுட்டி காட்டி
சொல்லுதில்ல. அதுக்கு என்ன விசாரணை பண்ணீங்க? அப்போது உங்களுக்கு போதை அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஒரு அளவுகோல் வச்சுக்கிறீங்க. எவனா இல்ச்சவாய மாட்டினான்னா அதில் ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டை தடவ முடியுமா? நீங்கள் என்ன சொல்கிறாங்க, அந்த கூட இருந்த ரெண்டு பேரும் வந்து ஏடிஎம்கே சார்பானவங்க அப்படின்னு பார்த்தா அதில் ஒருத்தன் உங்கள் சார்பானவன், திமுக சார்பானவன், ஏன்னா உங்கள் கூட்டணி கட்சி கூட தான் அந்த ஆள் இருக்கிறான், போகிறான் வரான்லாம் சொல்கிறாங்க. அப்போது இதில் வந்து நீங்கள் வந்து ஏடிஎம்கேவை சார் எவன் தப்பு பண்ணாலும் அவனை வந்து ஒரு அக்யூஸ்டாக பாருங்கள், ஒரு குற்றம் செஞ்சவனாக பார்க்குறீங்க. அவனுக்கு என்ன கலர் இருக்குது, அவன் 2 கலரா 3 கலரா அப்படி ஏன் பார்க்குறீங்க? அப்போது இன்றைக்கி இது பெரிய பூதாகரமாக்கப்பட்டு என்னமோ உலகத்தில் எவனுமே யூஸ் பண்ணாமல் தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடைக்காம ஏதோ இந்த ஸ்ரீகாந்த்ன்ற பையன் யூஸ் பண்ணிட்டான்ற மாதிரி அவனை பூஸ்டப் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க. கஞ்சா பிடிப்படுது இல்லை சார்? சார் இப்போ இதை என்ன உகாண்டாவா இதான சரி ஜான், ஆமாம், அதாவது இது அந்த சூர்யா படத்தில் வர மாதிரி எவனையோ ஒருத்தன் உகாண்டா வரைக்கும் போயிட்டீங்கல்ல, கஞ்சா மாட்டுது இல்லை சார்?
உகண்டாவில் இருக்கக்கூடிய ஜான் அப்படிங்கிற ஒரு வாலிபர் பையன்.
இந்தியாவுக்குள்ளேருந்து தான் சார் வருது. ஒன்று மேக்சிமம் வந்து ஆந்திராவிலேருந்து கஞ்சா வரதா சொல்கிறாங்க, சிலப்போ இங்கே நம்ம கம்பம் தேனி அந்த பக்கம் ஏதாவது இருந்து வரதா சொல்கிறாங்கல்ல. ஏன் தமிழ்நாடு போலீஸ் ஆந்திரா கூட போக மாட்டேங்குது, உகாண்டா வரைக்கும் போயிட்டீங்க, ஏதோ ஜான் முழங்கூட ஜான் வரைக்கும் போயிட்டீங்களே, ஏன் இதில் ஏன் கண்டுபிடிக்க மாட்டீங்க? அப்போ இதுக்கு நீங்கள் ஆதரவாக இருக்கீங்களோ இல்லை இங்கே இருக்கிறவங்க ஆதரவாக இருக்காங்களோ அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? ஆனால் ஒரு அரசு அப்படி இருக்காது. ஆனால் பார்க்குறதெல்லாம் பார்க்குற போது Sir very simple. Srikanth பிடிக்கிறீங்க, அவனுக்கு யார் கொடுத்தா போனால் உகண்டா. சரி, ஒரு கஞ்சா மாட்டுது, அதெல்லாம் சரியாக போகுது அது. சரி, ஜாஃபர் சாதிக் டெல்லி போலீஸ் தான் பிடிச்சது, எங்கள் போலீஸுக்கு சம்மந்தம் இல்லை. அவன் வந்து ரா மெட்டீரியலை வாங்கி இங்கேருந்து அனுப்புகிறான். சில இடத்துல ஃபேக்ட்ரி வச்சு ஏதோ பேக் பண்ணான், போனான், வந்தான்லாம் வந்து இல்லை. சார், இது குறித்து தமிழ்நாடு போலீஸ் என்ன சார் பண்ணுச்சு? ஒரு திரும்ப நீ கிள்ளி போட்டேன்னு சொல்லு. அப்போது உங்களுக்கு எல்லாமே அரசியல். இதில் வந்து மக்கள் கெட்டு போகிறான், மக்களோட வாழ்க்கை தரத்தை இது வந்து பாழாக்குது அப்படிலாம் உங்களுக்கு இல்லை. எப்படி திருமாவளவன் எல்லாத்தையும் அரசியலாக ஓட்டாக பார்க்குறாரோ அந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் வந்து அரசியலாக தான் பார்ப்பீங்களா? சரி, இப்போ உகண்டா வரைக்கும் போயிட்டீங்க. இப்போ வந்து ஸ்ரீகாந்தை மாட்டார். இப்போ ஸ்ரீகாந்த் சில பேர் சொல்லியிருப்பார்ல, அதாவது பெரும்பாலும் இந்த போதை வஸ்துக்கள்லாம் ஒரு 2-3 பேர் 4-5 பேராக சேர்ந்து ஒரு ஜல்சா தானே அது, ஒரு அப்போ தானே ஒரு குதூகலம். ஒருத்தனா அவன் பெரும்பாலும் அது அது ரொம்ப பயங்கரமானவனாக இருப்பான். இவங்கெல்லாம் வந்து ஒரு குஷிக்காக பயன்படுத்தி அப்படியே அதில் அடிக்ட் ஆகுறதுல்ல. சரி, ஸ்ரீகாந்த் கூட யாராக இருந்தா ஒரு பார்ட்டிக்கு வந்தால் 35 லட்சம் 32 லட்சம்லாம் சொல்கிறாங்கல்ல, சில நடிகைகளுக்கு சொல்கிறாங்க, செய்தியெல்லாம் வருது. 32 லட்சத்துக்கு என்ன சார் தங்கமாக சார் இருக்குதாங்க தோண்டி எடுக்கிறதுக்கு? அப்போ என்ன மாதிரி கம்பெனி என்னென்ன நடவடிக்கையில் ஈடுபட்டால், ஒத்துழைத்தால், ஒருங்கி போனால், வந்து ஜல்சா பண்ணால் நீங்கள் அவ்வளோ பே பண்ணுவீங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்கள் இன்றைக்கி இப்போ பல நடிகைகள் வந்துங்க ஏதோ 1-2 படத்தில் நடிச்சிருப்பாங்கன்னு வச்சிங்களேன், எப்படி அவங்க வந்து கடைசி வரைக்கும் ஒரு சொகுசான வாழ்க்கையை மெயின்டைன் பண்ண முடியுது? எல்லாம் இந்த மாதிரி ஆட்களாக தான். முன்னாடியெல்லாம் சொல்லுவாங்க, இப்போ எப்படின்னு தெரியல. சில படங்களில் வந்து சிலர் வந்து வந்துட்டாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்கிற மில் ஓனர்கள் பசங்க இருக்காங்கல்ல, ஏலம் பிட் பண்ணுவாங்களாம். அந்த மாதிரிலாம் பல நிகழ்வுகள் நடக்குது சார். இப்போ போதைங்கிறது சர்வசாதாரணமாக ஆகிப்போச்சு சார். ஒன்றும் இல்லை சார், நீங்கள் இப்படியே இந்த கோடம் இதில் நம்ம கோட்டுப்புறத்துலேருந்து வந்தோம்னா ஒரு FL2 பார் 3 இருக்குது சார், போய் பாருங்கள் சார். அப்படியே கண்ணில் ரத்தம் வடியும் சார். உண்மையிலே இந்த தமிழ்நாட்டை நேசிக்கிறவனுக்கு அதை பார்க்குற போது ரத்தம் வடியும் சார். சார் சின்ன சின்ன பிள்ளைங்க சார், ஒரு 14, 15, 16, அதுங்க காலேஜ் கூட முடிச்சிருக்கா சார். ஸ்கூல் படிக்கிற பசங்க மாதிரி இருக்குது. அதுங்க போட்டுங்கிற ட்ரெஸ்ஸு நமக்கு பயமாக அவங்க வந்து உந்துர போதுறான்னு அப்படி போட்டுக்கின்னு நிற்குது சார். இப்போ போய் பாருங்கள் அந்த மூப்பனார் பிரிட்ஜு கீழே என்ன சார் கவர்மெண்ட் பண்ணுது? ஒருத்தர் 2 பேர் எங்கன்னா பரதேசி மாதிரி ரோட்டில் 2 பேர் உட்காந்தானே, இங்கே வா, என்னது பாக்கெட்டை காட்டு, அதை காட்டு, இதை காட்டு, பையன்னா அப்படின்னு செக் பண்ணுற பெட்ரோல் வண்டி. ஏன்னா அந்த பசங்க இந்த ரோட்லேயே அப்படி நின்றுங்கன்னு அட்டகாசம் பண்ணி நிற்குது. இதெல்லாம் எதிரில் தானே போகுது. இங்கே என்ன நடக்குது? இது எதால் இந்த சின்ன வயசு பசங்க இங்கே போகுது? ஒரே ஒரு என்கொயரி. இந்த மாதிரி பலது நான் கடந்து வர பாதைங்கிறதெல்லாம் நான் டெய்லி அதை பார்க்குறேன்னு வச்சுக்கிறேன். என்ன எப்படியும் ஒரு வாரத்தில் 2-3 நாளாவது அந்த பக்கம் வந்துடுவேன். வீட்டிலேருந்து அந்த வழியாக தான் பாஸ் ஆகி சிட்டிக்கு வரணும். நமக்கு அப்படி இருக்குது. அரசாங்கம் என்ன சார் பண்ணுச்சு சார்? ஒரே தெருவில் கிட்டத்தட்ட ஒரு 10-15 பார்கள் எப்படி சார் இந்த காலத்தில், இந்த குறுகிய காலத்தில் வந்தது? பாரில் வெறும் சரக்கு மட்டும்தான் ஊற்றப்படுதா? அப்போ இதையெல்லாம் விட்டுறீங்க.
உங்களுக்கு தேவைன்னா எவனையாவது ஒருத்தனை பிடிச்சி குமுறு குமுறுன்னு குமுறி, அவர் தான் இப்போ ஸ்ரீகாந்தால் தான் நாடு முழுக்க கொக்கைன் பரவி இருக்கா? ஸ்ரீகாந்துக்கு முன்னாடி எவனும் இல்லையா? ஸ்ரீகாந்த் மேலே நடவடிக்கை எடுங்க. ஆனால் நீங்கள் பூஸ்டப் பண்ணுறீங்கல்ல. அப்போது இவனை கம்பேர் பண்ணும்போது ஜாஃபர் சாதிக்கு எப்படி, அவனோட கூட்டாளிகள் எப்படி? ராமநாதபுரத்தில் ஒருத்தன் வந்து மாட்டினானே கட்சி பொறுப்பாளர்கள், கோயம்பு இதில் நம்ம கிளாம்பாக்கத்தில் ஒருத்தன் மாட்டினானே, எல்லாருக்கும் பின்னாலும் ஒரு பேக்ரவுண்ட் இருக்குல்ல. அப்போல்லாம் இதை பூஸ்டப் பண்ணலையே, இவனை பூஸ்டப் பண்ணுறீங்களே அப்படின்னும் போது தான் இதில் வந்து எல்லாத்தையுமே கேடுகட்ட அரசியலாக பார்த்து ஏன் அந்த நாட்டை அப்படி சீரழிக்கிறீங்க அப்படின்னு நாம் இதில் வருத்தப்படுறோம்.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.